வணக்கம். மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரணில் விக்ரமசிங்கவின் உடலை பரிசோதித்த வைத்தியர் சற்று முன் வெளியிட்ட தகவல். முன்னாள் ஜனாதிபதி ரணிலின் கைதிற்கு இந்தியாவில் இருந்து வந்த எதிர்ப்பு. ஊழலில் ஆளும் கட்சி எம்பி என்ன செய்ய போகிறார் அனுரகுமார திசாநாயக்க? ரணில் தரப்பின் ஊடக சந்திப்பில் பெரும் குழப்பம். பாடசாலைகளில் கொண்டுவரப்படவுள்ள மாற்றம். செம்மணி படுகொலைக்கு நீதி வேண்டி கையெழுத்து. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது ஒரு அரசியல் பழிவாங்கல். ரணிலின் கைதால் உள்நாட்டிலும் வெடித்தது சர்ச்சை. பதவி நீக்கப்படும் மேல் நீதிமன்ற நீதிபதி. இனி தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலை சீராக இருப்பதாக கொழும்பு தேசிய மருத்துவமனை உறுதிப்படுத்தியுள்ளது. கொழும்பு தேசிய மருத்துவமனையின் பிரதிப்பணிப்பாளர் வைத்தியர் பிரதீப் விஜயசிங்க ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் இதனை தெரிவித்துள்ளார். வயது காரணமாக அவரது இரத்த அழுத்தம் சற்று அதிகமாக இருக்கிறது. ஆனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மட்டுமே அவரை அவசர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றியுள்ளோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆபத்தான நிலையில் இல்லை என்றும் வைத்தியர் பிரதீப் விஜயசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். சிறைச்சாலை மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை கிடைக்காததன் அவசியத்தை சுட்டிக்காட்டிய மருத்துவ மதிப்பீடுகளை தொடர்ந்து ரணில் விக்ரமசிங்க நேற்று தேசிய மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தால் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட நிலையில் நேற்று முன்தினம் அவர் முதலில் சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது கவலையளிப்பதாக இந்திய காங்கிரஸ் கட்சியின் எம்பி சசி தரூர் தெரிவித்துள்ளார். இது குறித்து தன்னுடைய எக்ஸ் தளத்தில் அவர் வருத்தம் தெரிவிக்கின்றார். மேலும் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அற்பமான குற்றச்சாட்டுகளின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். இது மிகவும் வருத்தத்திற்குரிய விடயம் என அவர் குறிப்பிடுகிறார். தற்போதைய இலங்கை அரசாங்கம் பழிவாங்கும் அரசியலை கைவிட்டு அவரை கண்ணியத்துடன் நடத்த வேண்டும் என்றும் சசி தரூர் எம்பி கோரிக்கை விடுத்துள்ளார். எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடிக்கு எதிராக குற்றப்பத்திரிகைகளை தாக்கல் செய்ய லஞ்ச ஊழல் ஆணையம் நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. நிதி முறைகேடு தொடர்பிலேயே இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படவுள்ளது. குறித்த விடயத்தை கொழும்பின் ஆங்கில இதழ் ஒன்று தெரிவித்துள்ளது. 2015ஆம் ஆண்டு உரக்கூட்டுத்தாபனத்தில் கேள்வி பத்திர சபையின் தலைவராக பணியாற்றிய போதும் இடம்பெற்றதாக கூறப்படும் நிதி முறைகேடு தொடர்பிலேயே இந்த குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. இதன்போது 8 மில்லியன் ரூபாய் முறைகேடு நிகழ்ந்துள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தரப்பின் ஊடக சந்திப்பில் குழப்பம் ஏற்படுத்துவதற்கான திரைமறைவு சதியொன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் சார்பில் எதிர்க்கட்சியின் பெரும்பாலான கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் முக்கிய அரசியல்வாதிகள் கலந்து கொள்ளும் ஊடக சந்திப்பொன்று இன்று நடைபெற்று வருகின்றது. கொழும்பு கொள்ளுப்பிட்டியில் உள்ள தனியார் நட்சத்திர கோட்டல் ஒன்றில் காலை 9 மணியளவில் நடைபெறவுள்ள குறித்த ஊடக சந்திப்பை குழப்பியடிக்கும் சதித்திட்டம் ஒன்றை ஒரு தரப்பினர் மேற்கொண்டுள்ளதாக தகவல்கள் கசிந்துள்ளது. தனியார் ஊடக வலையமைப்பு ஒன்றின் செய்தியாளர் மூலம் அல்லது பதிவு செய்யப்பட்ட இணையதள செய்தியாளர் ஒருவர் மூலம் தேவையற்ற கேள்விகள் மற்றும் ஆத்திரமூட்டும் கேள்விகள் அல்லது செயற்பாடுகள் மூலம் குறித்த ஊடக சந்திப்பில் குழப்பம் விளைவிக்க உத்தேசிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அனைத்து பாடசாலைகளிலும் மாணவர்களுக்கு தினசரி உடல் தகுதி திட்டங்களை அறிமுகப்படுத்த கல்வி அமைச்சு முடிவு செய்துள்ளது. பிரதமர் ஹரணி அமரசூரிய தலைமையில் விளையாட்டுத்துறை அமைச்சின் அதிகாரிகளுடனான சந்திப்பில் இந்த முடிவு குறித்து கலந்துரையாடப்பட்டதாக கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரட்ன தெரிவிக்கின்றார். பாடசாலை மாணவர்களிடையே தொற்றாய் நோய்கள் அதிகரித்து வருவதை கருத்தில் கொண்டும் இந்த முயற்சி எடுக்கப்பட்டுள்ளது. விளையாட்டு அமைச்சுக்கும் கல்வி அமைச்சுக்கும் இடையில் கூட்டுக்குழுவை நிறுவுவதற்கும் கூட்டத்தில் ஒரு உடன்பாடு எட்டப்பட்டதாக பிரதி அமைச்சர் செனவிரட்ன மேலும் குறிப்பிடுகிறார். பாடசாலை விளையாட்டுச் சங்கங்கள் மற்றும் தேசிய விளையாட்டு அமைப்புகளுக்கிடையே இந்த குழு ஒருங்கிணைந்து செயல்படும். பயிற்சியாளர்களுக்கான வெற்றிடங்களை நிவர்த்தி செய்யும் மற்றும் சிறுவர்களுக்கான விளையாட்டுகளில் தொடர்ச்சியை உறுதி செய்யும் எனவும் குறிப்பிடப்படுகிறது. கிளிநொச்சியில் செம்மணி படுகொலை மற்றும் ஈழத் தமிழர்களுக்கு எதிரான படுகொலைக்கு நீதி கோரி ஐநாவுக்கு அனுப்பி வைக்கப்படவுள்ள கடிதத்துக்கான கையெழுத்து சேகரிக்கும் நடவடிக்கை நடைபெற்றுள்ளது. 9 கோரிக்கைகளை முன்வைத்து நீதியின் ஓலம் கையொப்ப போராட்டம் யாழ் செம்மணியில் முன்னெடுக்கப்பட்டது. தாயக செயலணி அமைப்பினரால் தமிழின படுகொலைக்கு சர்வதேச நீதி கோரலை வலியுறுத்தியே இந்த நீதியின் ஓலம் எனும் கையொப்பு போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. நேற்று யாழ்ப்பாணம் செம்மணியில் ஆரம்பிக்கப்பட்ட கையெழுத்து போராட்டம் இன்று கிளிநொச்சி பொதுச்சந்தை மற்றும் பேருந்து நிலையம் ஆகிய பகுதிகளில் முன்னெடுக்கப்படுகிறது. எதிர்வரும் 27ஆம் திகதி வரை குறித்த கையெழுத்து சேகரிக்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருப்பது இலங்கையின் அரசியலை வேறு திசையில் கொண்டு செல்வதற்கான முன்னெடுப்பாகும் என பாராளுமன்ற உறுப்பினர் திரு ஜெயவீர தெரிவிக்கின்றார். நேற்று சனிக்கிழமை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சிறைச்சாலை மருத்துவமனையில் சந்தித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். எனது அரசியல் கணிப்பின்படி இது நமது நாட்டின் அரசியலை ஒரு புதிய திசையில் கொண்டு செல்லும் ஒரு சம்பவமாகவே இருக்கிறது.
ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் கொள்கையுடன் நாம் இணங்கவில்லை என்றாலும் நாட்டின் முன்னாள் ஜனாதிபதியொருவர் இவ்வாறு நடத்தப்படுவது தவறாகும். நீதிமன்றத்தின் உத்தரவை நான் கேள்விக்குள்ளாக்கவில்லை. நீதித்துறை செயல்முறை மற்றும் நடத்தப்பட்ட விசாரணைக்கு வழிவகுக்கும் நிகழ்வுகளின் பிணைப்பென்பன கேள்விக்குரியவையாக காணப்படுகின்றன என்பதையே நான் குறிப்பிடுகிறேன் என திலித் ஜெயவீர தெரிவிக்கின்றார். அரசியல் பழிவாங்கல் செயற்பாட்டை கூட்டு எதிர்க்கட்சியாக வன்மையாக கண்டிப்பதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவிக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த 28/8/2025 கைது செய்யப்பட்டு தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் கடும் கண்காணிப்புக்கு மத்தியில் அவர் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் ரணில் கைது செய்யப்பட்டமை தொடர்பில் கொழும்பில் தற்சமயம் இடம்பெற்று வரும் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து நடத்தும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டும் அவர் இதனை குறிப்பிடுகிறார். பட்டலந்த வதை முகாம், இலங்கை மத்திய வங்கி பிணைமுறி மோசடி என பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தே அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைத்தது. எனவே அவ்வாறான குற்றச்சாட்டுகளில் ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்திருந்தால் எதிர்க்கட்சிகள் இவ்வாறு ஒன்றிணைந்து இந்த ஊடக சந்திப்பை நடத்தியிருக்க தேவையில்லை என அவர் குறிப்பிடுகிறார். இலங்கையின் மேல் நீதிமன்ற சிரேஷ்ட நீதிபதி ஒருவருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகையை விசாரிக்க உயர் நீதிமன்றம் நீதியரசர் ஒருவரை நியமித்துள்ளது. இதன்படி நீதியரசர் ஜனக் டி சில்வா விசாரணைகளை முன்னெடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நீதித்துறை சேவை ஆணையகத்தின் தலைவராக செயற்படும் பிரதம நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேனவினால் நீதியரசர் ஜனக் டி சில்வா நியமிக்கப்பட்டுள்ளார்.